Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு ரெசிபியோடு தாங்க வந்திருக்கேன். என்ன ரெசிபினா மசால் வடை வச்சு ஒரு குருமா ரெசிபிங்க. இது வந்து எல்லா விதமான டிஃபன், எல்லா விதமான சாதத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரைஸுக்கு வச்சு சாப்பிடும்போது சைடிஷே தேவையில்லைங்க. இதில் இருக்கிற வடையே போதும். டேஸ்ட்டு சும்மா பட்டையை கிளப்புங்க. குழந்தைங்களுக்கு நிச்சயமாக இதை செஞ்சு கொடுங்க. வாரத்தில் 2 தடவையாவது இதை செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் காய்கறி இல்லாத நேரத்தில் டக்குன்னு பருப்பு ஊற வச்சு இந்த குழம்பு ரெசிபி செஞ்சு கொடுத்துடலாம். நமக்கு டென்ஷனும் இருக்காது, காய்கறியிலே என்ன சமைக்கலாம் அப்படின்ற டென்ஷனும் இருக்காது. நான் இதே போல் ஒரு ரெசிபி பாசிப்பருப்பு போண்டா வச்சு எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடலைப்பருப்பு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்து அதை நான் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. 4 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு தண்ணி எதுவுமே இல்லாமல் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கங்க. மொத்தமாக சேர்த்திங்கன்னா கரெக்டாக அரைப்படாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடுங்க. நைஸாகவும் அரைக்க வேணாம். நம்ம மசாலா வடைக்கு அரைக்கிற மாதிரியே கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இப்போ அரைச்சிக்கிட்டு வந்த பருப்பை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் கெட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா டைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப லூஸாக அரைச்சிங்கன்னா வடை போடுறதுக்கு வராது. அதனால் டைட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ எல்லா மாவையும் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் வந்து கொஞ்சமாக இப்போ நறுக்குன கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதே போல் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப பொடியாக நறுக்கிக்கோங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு பூண்டு தோலோட ஒரு 5 பல்லு நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்துக்கோங்க. உப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே பருப்போடு மிக்ஸ் ஆகணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு குட்டி குட்டி பாலாக எடுத்து நல்லா வடைக்கு தட்டிக்கோங்க. நம்ம மசால் வடைக்கு தட்டுற மாதிரியே தட்டிக்கோங்க. சைஸ் வந்து உங்களோட விருப்பம் தான். பெருசாக போடுறதா இருந்தாலும் போடலாம், சின்னதாக போடுறதா இருந்தாலும் போடலாம். இந்த அளவுக்கு இதை தட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ எண்ணெய் வந்து நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் ஹீட் பண்ண எண்ணெயில் இந்த வடையை போட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கு அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வடையை பொரிச்சிங்கன்னா வெளியில் கருகிடும், உள்ளே வேகாது. அதே சமயத்தில் மசால் வடை கருகுனாலும் நல்லா இருக்காது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா ஈவனாக குக் ஆகிற மாதிரி திருப்பி திருப்பி விட்டு எடுத்துக்கோங்க. அடிக்கடி திருப்பி விடுங்க, இல்லைன்னா கருகி போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா மசால் வடை நல்லா குக் ஆகிருக்கு. ரெண்டு பக்கமும் ஒரே கலரில் வெந்து வந்திருக்கு பாருங்கள். இதே போல் இருக்கணும். கலர் வந்து மாறிடக்கூடாது. இந்த கலருக்கு தான் இருக்கணும் வடை. இப்போ இந்த வடையை வந்து எடுத்துடலாம். இதே போல் மீதி இருக்கிற பருப்புலையும் வடையை செஞ்சு எடுத்து தனியாக வச்சுருங்க.
இப்போ தேங்காய் பேஸ்ட் ஒன்று அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. நீங்கள் பொட்டுக்கடலைக்கு பதிலாக முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு இருக்கணுங்க தேங்காய் பேஸ்ட்டு. இப்போ வந்து கடாய் ஹீட் பண்ணி அதில் நான் வடை பொரிச்ச எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதையே 3 குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சின்ன கரண்டியில் 3 குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாக இருக்கிறதுனால அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். இப்போது பட்டை 2, கிராம்பு ஒரு 4, அன்னாச்சி பூ 1, பிரிஞ்சி இலை 1, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து பொரிய விடுங்க. சீரகமும் சோம்பும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்லா கலர் மாதிரி வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கணுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் ப்ரௌன் கலரில் இருக்க பாருங்கள். இந்த ஸ்டேஜில் 2 தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. இது கூட 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக நறுக்குன கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளியோட பச்சை வாசனையும் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போகணும். அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ 2 நிமிஷம் ஆகி நல்லா தக்காளியெல்லாம் வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட காஷ்மீரி சில்லி இருந்தால் அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். 4 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. இது கூட அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுது சேர்த்துக்கோங்க. தேங்காய் விழுது சேர்த்துட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா தேங்காய் விழுது எல்லாமே கலந்து வரணும், ஈவனாக கலந்து வரணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து ஒரு 750 ml அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால குழம்பு ஆறின பிறகு நல்லா திக்காக ஆகிடும். அதனால் தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் மட்டன் மசாலாவுக்கு பதிலாக சிக்கன் மசாலா கூட யூஸ் பண்ணலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு 15 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க. 15 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 15 நிமிஷத்தில் குழம்பெல்லாம் நல்லா கொதிஞ்சு பச்சை வாசனையெல்லாம் போய் குழம்பு ரெடியாக இருக்குது. இப்போ இதில் மசால் வடை சேர்த்துக்கலாம்.
மசால் வடையை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. நீங்கள் ஸ்டவ்வை ஆனில் வச்சுருந்தீங்க அப்படின்னா கொதிக்கும் போது வடை உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு மூடி போட்டு 15லேருந்து 20 நிமிஷம் வச்சுருந்தீங்கன்னா நல்லா வடையெல்லாம் குழம்போடு ஊறி சூப்பராக ரெடி ஆகிடும். 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் வடையெல்லாம் சைஸ் வந்து டபுள் ஆகிடும். நல்லா ஊறி உப்பி வந்துடும். சூப்பராக இருக்குங்க இந்த குழம்பு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இது வந்து நான்வெஜ் டேஸ்ட்டில் இருக்குங்க. கறியவே விரும்ப மாட்டீங்க இந்தமாரி குழம்பு செஞ்சு சாப்பிடும்போது. நான் பாசிப்பருப்பு போண்டா குருமா ஏற்கனவே ரெசிபி போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அதுவும் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். நான்வெஜ்ஜு எக்கெல்லாம் வாங்க முடியாத சூழ்நிலையில் இந்த மாதிரி குழம்பு செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.